வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்மளோட வீடியோவில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் சுற்றுலா தலத்தில் உள்ள ஒரு சில பகுதியை மட்டும் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். நம்மளோட வீடியோவில் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோம்னா திருச்சி, புதுக்கோட்டை, பெரம்பலூர் இந்த மாவட்டங்களில் உள்ள முக்கியமான இடங்கள், நிகழ்ச்சிகள் பற்றி வந்து நம்ம சேனலில் நிறைய வீடியோக்கள் வந்து பார்த்துருப்பீங்க. ஒரு முக்கியமான ஒரு விசேஷத்துக்காக நான் வந்து கொடைக்கானலுக்கு வந்திருந்தேன். அப்போ இந்த கொடைக்கானலில் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இப்போ தான் மறுபடியும் கொடைக்கானலுக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது. திருச்சியிலேருந்து கொடைக்கானலுக்கு அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்தோம். அப்படியே ஒரு சில பகுதிகளை மட்டும் அங்கே உள்ளதை வந்து அப்படியே வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணேன். அப்படியே அந்த காட்சிகள் அப்படியே ஒவ்வொரு பகுதியாக நம்ம வந்து அப்படியே போகிற வழியில் சின்ன சின்னதாக வந்து ஒரு வீடியோ எடுத்திருப்போம். அப்படியே நம்ம வந்து தொடர்ந்து பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி யாரெல்லாம் கொடைக்கானலுக்கு போயிருக்கீங்க, இந்த நீங்கள் வந்து ஒரு சில பகுதிகளை வந்து இந்த வீடியோவில் பார்க்கும்போது ஓ நம்ம போன பகுதியாக இருக்கே அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து ஒரு ஞாபகம் இருக்கும். அது மாதிரி நீங்கள் கொடைக்கானலுக்கு எந்தெந்த பகுதிக்கெல்லாம் நீங்கள் வந்து கொடைக்கானலுக்கு போயிருக்கிறீங்க, இந்த பகுதியில் நம்ம அந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய பகுதியெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா அப்படிங்கிறதையும் வீடியோ வந்து பார்த்து கமெண்ட் பண்ணுங்க. குளிர்காலம் வந்துட்டாலே கொடைக்கானலில் வந்து குளிர் அதிகமாக இருக்கும். காஷ்மீரில் எப்படி இருக்கு, வட மாவட்டம் வட மாநிலங்களில் வந்து குளிர்ச்சி எந்த அளவுக்கு இருக்கோ அது மாதிரி மலை பிரதேசங்களில் முக்கியமாக ஊட்டி, கொடைக்கானல் இங்கெல்லாம் வந்து குளிர் அதிகமாக இருக்கும். வந்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா குளிர்காலம் முடியக்கூடிய அந்த டைமிங் நம்ம வந்து இப்போ பிப்ரவரி மாசத்துல நம்ம வந்து இங்கே வந்து நான் ட்ராவல் பண்ணேன். அதனால இப்போ வந்து குளிர் வந்து கொஞ்சம் ஒரு நார்மலான அளவில் தான் இருந்தது, ரொம்ப அதிகமாக குளிர் இல்லை. இருந்தாலும் வெயில் அடிச்சுட்டே இருக்கும், ஆனால் குளிர்ச்சி இருக்கும். அதனால இதுக்கு முன்னாடி நீங்கள் யாரெல்லாம் கொடைக்கானல் போயிருக்கிறீங்க, அங்கே நீங்கள் வந்து எப்படி அந்த குளிர்ச்சியான சூழ்நிலை நீங்கள் அனுபவிச்சீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. நீங்கள் எந்த வருஷம் வந்து கொடைக்கானல் போனீங்க, நீங்கள் போன டைம்ல கொடைக்கானலோட காட்சிகள் எப்படி இருந்தது? இந்த வீடியோ பார்க்கும்போது கொடைக்கானல்ல நம்ம வந்து அங்கே வீடெல்லாம் பார்த்தோன்னா டிஃப்ரெண்டாக இருக்கும். அது மாதிரி பார்த்தோன்னா அங்கே விவசாயங்கள் வந்து அதிகமாக என்னென்ன விவசாயங்கள் பண்ணுவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். மலை பிரதேசங்களில் கேரட்டு, பட்டாணி, பூண்டு, இன்னும் ஒரு சில முக்கியமான விளைச்சல் எல்லாமே வந்து பார்த்தோன்னா கொடைக்கானல்ல தான் வந்து விளையும். இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்குற இந்த இடம் வந்து எங்கன்னு நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. நீங்கள் கொடைக்கானல்ல இருந்து நம்மளோட வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா ஆகா நம்மளோட ஊரே நமக்கு வந்து காட்சியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுவீங்கன்னு நினைக்கிறேன். அல்லது நீங்கள் இதுக்கு முன்னாடி இந்த பகுதிக்கு போயிருந்தீங்கன்னா இந்த இடம் எங்கே அப்படின்னு சொல்லி நம்ம வரும்போதே ஒரு சில பகுதியெல்லாம் அந்த போர்டெல்லாம் பார்த்தோம். அப்போ வந்து அந்த இடத்த பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருப்பீங்க. பூம்பாறை, பூம்பாறையோட முக்கியமான பகுதிக்கு தான் நம்ம வந்து போயிட்டு இருக்கோம். இந்த பஸ் வந்து அப்படியே கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணி போகுது. அதுக்கப்புறம் கீழே போயிட்டு மறுபடியும் அங்கே தான் முக்கியமான லாஸ்ட் பஸ் ஸ்டாப். அதுக்கப்புறம் திரும்பி மேலே வந்துடும். பூம்பாறை நகர்பகுதிக்கு நம்ம வந்து போயிட்டு இருக்கிறோம். இங்கே வீடுகள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். வந்து மத்தியானம் ஒரு ரெண்டு மணி இருக்கும். அந்த நேரத்துலையும் நல்லா கு குளிர்ச்சி அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா அந்த குளிர்காலம் முடியக்கூடிய டைம், இன்னும் ஒரு ஒரு மாதம் அதிகபட்சம் இருக்கும் குளிர். அதுக்கப்புறம் வந்து வெயில் காலம் ஆரம்பிச்சிடும்.
கொடைக்கானல் லேக்ல இருந்து இந்த பூம்பாறை பகுதிக்கு யாரெல்லாம் வந்திருக்கிறீங்க? நீங்க வந்து நிறைய இடங்களுக்கு போயிருப்பீங்க, இந்த பகுதிக்கு வந்திருக்கீங்களாங்கிறது தெரியல. இப்படியே இந்த பூம்பாறை பகுதியில விவசாய நிலங்கள்லாம் எப்படி இருக்கு, அந்த இன்னும் கிராமங்களுக்கு செல்லக்கூடிய அங்கே சாலை அமைப்புகள்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். இது வந்து பட்டாணி செடி. இங்கே வந்து பட்டாணி, முட்டைக்கோஸ், அப்புறம் வந்து காலிஃப்ளவர், இதெல்லாமே வந்து இன்னும் நிறைய இந்த மாதிரி குளிர் பிரதேசங்கள்ல என்னென்ன மாதிரியான விவசாயங்கள் நடைபெறுங்கிறது நமக்கு தெரியும். இப்படிதான் அங்கே வந்து விவசாய நிலங்கள்லாம் இருக்கும். பாத்தி கட்டியிருக்கிறாங்க. அங்கே வந்து வயலில் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. இது வந்து இன்னும் பக்கத்தில் உள்ள கிராமங்களுக்கு செல்லக்கூடிய அந்த ரோடு. ஆனால் ரோடு ரொம்ப மோசமாக தான் இருக்குது, சொல்லவே முடியல, அந்தளவுக்கு மோசமாக இருக்குது. கிராமங்களில் ஒரு ச பராமரிப்பே இல்லாமல் சாலை அமைப்புகள்லாம் வந்து அங்கே இருக்கிறது. இருந்தாலும் இதெல்லாம் எப்படி டெவலப் பண்ணுவாங்கன்னு தெரியல. ஒரு சில இடங்கள் நல்லா இருக்குது, ஒரு சில இடங்கள் வந்து ரொம்ப ரோடெல்லாம் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. இது வந்து பட்டாணி செடி. அதுக்கப்புறம் இன்னும் அந்த பக்கம் போனோம்னா கேரட்டு, அப்புறம் வந்து பூண்டு, இதெல்லாம் வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்படியே இந்த வயல்லாம் பார்த்துக்கிட்டு இந்த ஊர் மக்களெல்லாம் சந்திச்சு அப்படியே ஒரு ஃப்ரீயாக ஒரு வீடியோ எடுக்கணும் இன்னும் அப்படி அதுக்கான டைம் வந்து நமக்கு வந்து கிடைக்கல. அதனால சும்மா நம்ம வந்து நார்மலாக ஒரு வீடியோ அந்த பகுதியெலாம் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம நண்பர்கள்லாம் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக சின்னதாக மட்டும் ஒரு வீடியோ எடுத்திருக்கேன். இன்னும் ஒரு மாதம், அதாவது ஒரு மாதத்துக்கு அப்புறம் இதுக்காக ஒரு டைம் ஒதுக்கி கொடைக்கானல் போயிட்டு ஒரு சில முக்கியமான கிராமங்கள் மற்றும் இந்த மாதிரி விவசாய நிலங்களுக்கெல்லாம் போயிட்டு அங்கே என்னென்ன மாதிரியான விவசாயங்கள் நடக்குது, அங்கே வந்து கேரட் எப்படி விளைய வைக்கிறாங்க, காலிஃப்ளவர் எப்படி விளைய வைக்கிறாங்க, இதெல்லாமே தொடர்ந்து நம்ம வந்து நேரடியாக ஒரு டைம் போய் அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே அதெல்லாமே ஒரு வீடியோவாக எடுக்கலான்ற ஒரு ஐடியா இருக்குது. அதனால் இந்த வீடியோ வந்து நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா, ஸோ நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்க்கும்போது இதுக்கு முன்னாடி கொடைக்கானல் வராத வந்தவங்களுக்கு தெரியும், நேரடியாக போய் பார்த்தவங்க அப்படி ஒரு நம்ம நம்ம ஊரில் விவசாயம் பண்ணுறதுக்கும் அங்கே விவசாயம் பண்ணுறதுக்கும் நான் நம்ம வந்து நெல், கடலை இது மட்டும்தான் அதிகமாக விவசாயம் பண்ணுவோம். ஆனால் இங்கே வந்து என்னென்ன மாதிரி விவசாயம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது, ஓ இதெல்லாம் இங்கேருந்து தான் வருது அப்படின்னு அப்போ தான் நமக்கு யோசனையே வரும்.
யாரெல்லாம் இதுக்கு முன்னாடி கொடைக்கானலுக்கு வந்து சுற்றுலா போயிருக்கிறீங்க, நீங்க எந்த நாட்டுல இருந்து நீங்க வந்து தமிழ்நாடு வந்துட்டு தமிழ்நாட்டுல இருந்து கொடைக்கானலுக்கு வந்து சுற்றுலா போனீங்க, அது மட்டும் இல்லாம நீங்க இந்தியாவுல எந்த மாநிலத்தில இருந்து நீங்க வந்து கொடைக்கானலுக்கு சுற்றுலா வந்தீங்க, ஆஹ் நீங்க பார்க்கும்போது கொடைக்கானலோட அழகு எப்படி இருந்தது அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. நீங்க வந்து கொடைக்கானல்ல இருந்து நம்மளோட வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா ஆஹ் நம்மளோட சேனல்ல வந்து நிறைய மாவட்டங்கள் பற்றிய வந்து வீடியோக்கள் வந்து இருக்கு. நீங்க கொடைக்கானல்ல எந்த பகுதியில இருந்து நம்மளோட வீடியோ வந்து பாக்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்க. நான் வந்து கூடிய விரைவில் நம்மளோட கொடைக்கானல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில முக்கியமான இடங்களுக்கெல்லாம் போயிட்டு அங்க உள்ள மக்களை வந்து சந்திச்சு ஆஹ் வீடியோ வந்து வெளியிடலாம் அப்படின்னு வந்து விருப்பப்படுறேன். அதனால நீங்க எந்த பகுதியில இருந்து நம்மளோட வீடியோ பாக்குறீங்க, எந்த பகுதியில வந்து இது மாதிரி வீடியோ எடுக்கலாம் அப்படிங்கிறதையும் வந்து நீங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க. கூடிய விரைவில் கொடைக்கானல் மக்களோடு ஒரு சந்திப்பு வந்து நம்ம வந்து ந- நடத்த இருக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோவுக்கு மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த வீடியோ பத்தி பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ல வந்து டைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.